ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்குகிறார் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.
Yoga and diabetes. இப்போ டயபிட்டிஸ்க்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு அந்த சுகர் ஸ்பைக் இருக்குது, குளுக்கோஸ் ஸ்பைக் இருக்குது, எல்லாமே பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல ஒரு நூறு மில்லியன் ஆளுங்களுக்கு வந்து டயபிட்டிஸ் வச்சு தான் வாழறாங்க. நிறைய பேருக்கு அது தெரியவே இல்லை கூட. ஸோ ஒரு டெஸ்ட் எடுத்தால் தான் நமக்கு அது தெரியுது. ஆனால் ஒரு யோகா கொடுக்குற ஒரு ரிலீஃப் வந்து டயபிட்டிஸ்க்கு வந்து கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் ப்ரிவெண்ட்டும் பண்ணலாம், அதே சமயம் அதை கண்ட்ரோலாகவும் வச்சுக்கலாம். அந்த டயபிட்டிஸை நேச்சுரலாக ஒரு நீங்கள் பண்ணுற யோகாசனத்தில் வந்து அதில் நிறைய வழி இருக்குது. இப்போ டயபிட்டிஸ்னால் என்னன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம பாடியில் இருக்கிற அந்த பிளட் சுகர் லெவல் வந்து ஹையாக இருக்கிறது தான் வந்து டயபிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ரெண்டு டைப் இருக்குது, டைப் ஒன் டைப் டூன்னு சொல்லுவாங்க. இன்சுலின் ஒரு கீ மாதிரி அது ஓப்பன் பண்ணணும், அந்த குளுக்கோஸ் வந்து அந்த செல்லுக்குள்ளே போகணும். ஸோ அந்த இன்சுலின் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா உங்களோட சுகர் வந்து பிளட் ஸ்ட்ரீம்லேயே தான் அப்படியே ஸ்டே பண்ணும். அதனால வந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் உண்டாகுது. இதுதான் ஓவராலாக வந்து இருக்கிற ஒரு ஒரு விஷயம். இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு யோகா ப்ராக்டிஸில் வந்து நம்ம ரெகுலேட் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு யோகா ஃபஸ்ட்டு ஹெல்ப் ஆகுன்றதை பார்க்கலாம். உங்களோட இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். அதுக்கப்புறமா வந்து உங்களோட பிளட்டில் வந்து அந்த சுகர் ஸ்பைக்கை வந்து அது கண்டிப்பாக ரெடியூஸ் பண்ணும். உங்களோட பேன்க்ரியாஸை வந்து நல்லா வந்து ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கும். உங்களோட ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் கார்டிசால்னு சொல்லுவாங்க, அதையும் அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோனையும் நல்லா ரெடியூஸ் பண்ணும். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்டர், இந்த சுகர் லெவல்ஸ் எல்லாம் வந்து வேர்சன் ஆகிறதுக்கான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு ஃபேக்டர் அது. அதுக்கப்புறம் உங்களோட டைஜஷன், மெட்டபாலிசம் இது ரெண்டுத்தையும் கூட நல்லா இம்ப்ரூவ் பண்ணுற ஒரு டூலாக யோகா இருந்திருக்கு. இப்போது ஜென்ரலாக சயின்டிஃபிக்காக நிறைய ரிசர்ச் பண்ணும்போது பார்த்த விஷயம் என்னென்னா, ரெகுலராக யோகா ப்ராக்டிஸ் பண்ணுற ஒருத்தங்களோட ஒரு மூணு மாதம் ஒரு ஆவரேஜ் சுகர் லெவல் வந்து நல்லா ரெடியூஸ் ஆகியிருக்கிறது அவங்களால பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ இம்பார்ட்டண்ட்டான யோகா போசஸ் டயபிட்டிஸ்க்கு என்னெல்லாம் பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். இப்போது இந்த போசஸ் எல்லாமே மெயினாக வந்து பேன்க்ரியாஸ் அந்த இடத்துக்காக வந்து மசாஜ் பண்ணுறதோ இல்லைனா ஸ்டிமுலேட் பண்ணும். வயிற்றில் இருக்கிற ஆர்கன்ஸ் எல்லாத்தையுமே வந்து அது கரெக்டாக அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆகி அது ஸ்டிமுலேட் பண்ணும். இது சர்க்குலேஷனுக்கும் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. முதல்ல இந்த சீட்டட் ஸ்பைனல் ட்விஸ்ட்டுன்னு சொன்னது அர்த்த மத்சேந்திராசன், உட்காந்துட்டு ட்விஸ்ட் பண்ணுற ஒரு ஆசனம். வயிற்றுல படுத்துட்டு தனுராசனம்னு சொல்லுவாங்க, அது போ போஸ். அது வந்து வயிற்றுல நல்லா ஸ்ட்ரெச் ஆகும், அப்டாமினல் மசில்ஸ் எல்லாத்தையும் அந்த கிட்னி ஃபங்க்ஷன் அண்ட் பேன்க்ரியாஸ் ஃபங்க்ஷனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். பஷ்சிமோத்தாசனம், சீட்டட் ஃபார்வர்ட் ஃபோல்டு, உட்காந்துட்டு காலை டோஸை தொடுற ஒரு ஆசனம். அது அகேன் வந்து மறுபடியும் நம்ம நல்லா வயிறு வந்து அந்த இடத்துல நல்லா வந்து க்ரன்ச் ஆகுது. அது நம்மளோட பசி, அதுக்கப்புறமா வந்து எண்டோக்ரைன் சிஸ்டம் இது எல்லாத்துக்கும் நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பவன் முக்தாசனம், விண்ட் ரிலீவிங் போஸ், நம்ம இதை டைஜஷன்லேயும் பார்த்துருக்கோம். இந்த வயிறு ப்ளோட்டிங்காக இருக்குது, இல்லை வந்து வயிற்றில் சாப்பாடு ஒழுங்காக செரிக்கலைன்னா இதை பண்ணால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் சூரிய நமஸ்காரம். சூரிய நமஸ்காரம் இந்த பன்னெண்டு டிஃப்ரெண்ட் ஆசனா சேர்ந்து பண்ணுற ஒரு ஃப்ளோ மாதிரி அது. அந்த ஃப்ளோவையும் ரெகுலராக பண்ண பண்ண ஓவராலாக இந்த மெட்டபாலிசம் எல்லாம் பூஸ்ட் ஆகும் உங்களுக்கு. இதை தவிர பிராணாயாமா, ப்ரீதிங் டெக்னிக்ஸ் நிறைய இருக்குது. ஜென்ரலாக ஓவராலாக நான் மூணே மூணு டெக்னிக் சொல்கிறேன். கபால் பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இழுத்து மூச்சு விட்டு ஃபாஸ்ட் இன்டென்சிட்டியில் நல்லா வேகமாக பண்ணுற ஒரு பிராணாயாமா ப்ராக்டிஸ். அதுக்கப்புறம் அனுலோம் விலோம் அப்படின்னு சொல்லுவாங்க. லெஃப்ட் நாஸ்ட்ரல், ரைட் நாஸ்ட்ரல் ரெண்டு மூக்கு வழியாகவும் இன்ஹேல் எக்ஸேல் இன்ஹேல் எக்ஸேல் மாற்றி மாற்றி பண்ணுற ஒரு ப்ராக்டிஸ். அப்புறம் பிரம்மரி பிராணாயாமான்னு சொல்லுவாங்க. இந்த ஹம்மிங் பீ மெடிடேஷன் நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி அந்த பிராணாயாமாவும் இதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ ஓவராலாக நிறைய டூல்ஸ் இருக்குது யோகா உள்ளே நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. மெயினாக டயபிட்டிஸ் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு நிறைய இருக்குது. ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டயபிட்டிஸ் ரெண்டுமே சேர்ந்து ஒரு நிறைய கனெக்ஷன் இருக்குதுன்னு ஜென்ரலாக சொல்லுவாங்க. ரொம்ப பேருக்கு தெரியாது, பட் ஸ்ட்ரெஸ்ஸு வந்து ஒரு major cause of sugar imbalance நம்ம உடம்புல. எதுக்காகனா இப்போது ஸ்ட்ரெஸ்ஸு வந்து கார்டிசால்னு ஒரு இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது நம்ம பாடியில். இந்த கார்டிசால் வந்து நம்ம லிவரை வந்து இன்னும் ஜாஸ்தி குளுக்கோஸ் வந்து பிளட்டுக்குள்ளே போக வைக்குது. ஸோ ரிலீஸ் பண்ணுது ஆட்டோமேட்டிக்காக. ஸோ இதனால தான் வந்து நிறைய பீப்புள் வந்து சுகர் சாப்பிடும்போது திடீர்னு ஹைப்பர் ஆகிடுறாங்க. அந்த மாதிரிலாம் பார்க்கும்போது இதெல்லாம் தான் ரீசன். நிறைய பேர் வந்து யார் ரிலாக்ஸ்டாக இருக்காங்களோ அவங்களால சுகரை இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியுது. ஸோ அதுவும் இன்னொரு ரீசன். ஜென்ரலாக இந்த டூல்ஸ் எல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க மைண்டில். இதை தவிர இன்னும் டீட்டெயில்டாக உங்களுக்கு டயபிட்டிஸ் எப்படி பண்ணலாம், எப்படி மேனேஜ் பண்ணலாம் யோகாவில், அது மாதிரி பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல யோகா டீச்சர், ஒரு ப்ராக்டிஷனர் கிட்டே போயிட்டு நீங்கள் இதெல்லாமே கேட்டு நீங்கள் வந்து கற்றுக்கலாம்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து ஆலோசனைகள் வழங்கியவர் யோகா பயிற்சியாளர் யோகஸ்ரீ அவர்கள்.